ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இது எதை வச்சு செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோம். Welcome to Lee33 studio. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் எடுத்துருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு. இதில் நிறைய மண்ணெல்லாம் இருந்தது. இதெல்லாம் சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் இருக்கிற நம்ம தோலில் ஃபுல்லாக சீவிட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தோலோடு அப்படியே ஆவியில் வேக வச்சும் கூட எடுத்து அப்படியே ட்ரையாக நம்ம பொரியல் மாதிரி வச்சுக்கலாம். அதை விட இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கு இன்னும் கூட கொஞ்சம். பாருங்கள், இதை நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய சத்தெல்லாம் இருக்குது சக்கரவள்ளி கிழங்குல. ஜீரண சக்திக்கெலாம் நல்லது இது. நம்ம அப்பப்போ சீசனில் கிடைக்கிற காய்கறிகளை சாப்பிட்டு வந்தாலே உடம்புக்கு நல்லா சத்து தான். ஆனால் நம்ம அந்த மாதிரி எதுவுமே எடுத்துக்கிறது இல்லையே. இப்போ வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு சாப்பிட்றது அதிகமாகிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த பொரியல் செய்கிறதுக்கு நான் மண் பாத்திரத்தில் செய்ய போகிறேன். இப்போ வந்து பாத்திரம் சூடாயிருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். பாருங்கள், கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்திக்கலாம். நான் எல்லா பொரியலுக்குமே ஜீரகம் சேர்த்திக்குவேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கு. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு பாருங்கள், நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 6 இல்லைன்னா பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. இதை நம்ம நல்லா வதக்கலாம். வேணுங்கிறவங்க பூண்டு வேணாலும் ஒரு 2-3 பல் போட்டிங்கன்னா அது நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பொடியை கட் பண்ண சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து இது கூட சேர்த்திக்கலாம். இதே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கிழங்கு வகைகள்னால் உப்பு கொஞ்சம் அதில் இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இதெல்லாம் கலக்கி விட்டு நம்ம தண்ணி லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம் வேகட்டு. தண்ணி நம்ம ஊற்றுனிங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரு. இது கரெக்டாக வெந்து கிடச்சிரு நம்மளுக்கு. அப்படியே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும், நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்துடு. பாருங்கள், வெந்துருச்சு.
இப்போ வந்து இதுக்கு நம்ம காரத்துக்கு வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுக்கிறோம். இது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குங்க. இது கொஞ்சம் நல்லா காரமாக நல்லாயிருக்கு. போட்டு இது ஒரு பச்சை வாசனை போக வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கனாலே சரியாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ட்ரையாக இருக்குது. பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. இது வந்து ரச சாப்பாடு, தயிர் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை வெறும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது அப்படியே நான் அந்த பாத்திரத்துலேயே வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆயிரு. அப்புறமா கொஞ்சம் வேறு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.